அனைவருக்கும் வணக்கம் சற்று முங்கடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் எந்த மாவட்டம் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறுக்க மாசுக்கு பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல கீழ இருக்கிறோம் இந்த வீடியோ பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் பகலாம் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அதன்படி சென்னை வானிலை ஆய்வு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் வடக்கு ஆந்திரா தெற்கு ஒடிசா கடலோரப் பகுதிக்கு அப்பால் உள்ள மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டிய வடமேற்கு வங்களால் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை கொட்டி அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக அடுத்த இரண்டு நாட்களில் தெற்கு சட்டீஸ்கருக்கு கடந்து செல்லக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் நாளை நாட்கள் ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி தின அன்றை நாட்கள் திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினாறாம் பதினேழாம் தேதி தின அன்றை நாட்கள் வேலூர் திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்குங்க தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைய நாட்கள் கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் கடலூர் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்றைய நாட்கள் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு விழுப்புரம் உள்ளிட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் தற்போது நிலவரப்படி கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நாளை நாட்கள் வானம் ஓரளவு மேகமட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசானும் அவ்வா பகுதியில் கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வயடா குமடல் பகுதியில் சிறவளை காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை கொட்டித்திற்கும் மீண்டும் அர்த்தம் சந்திப்போம் நன்றி வணக்கம்